நம்ம எல்லாருக்கும் அண்ணனாகவும் அப்பாவாகவும் தம்பியாகவும் விளங்குற நம்ம தலைவர், நிறுவன தலைவர் கா தனசேகர் அவர்களை அன்போடு மேடையில இரு ஒரு சிறு வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கின்றேன்.
கேமரா கேமரா பாருங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? அவர் ஓகேவா? பேக்கில் ஆ ஓகே ஓகே.
அன்புள்ளம் கொண்ட என் பாசத்துக்குரிய இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சங்கத்தின் என் உறவுகளாகிய தங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். இந்த சங்கம் எனக்கு எப்படி எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு எப்போ தோணுச்சுன்னா, இந்த கொரோனா டைமில் தான். இந்த கொரோனா டைமில் வந்து நான் ஒரு படத்தில் வந்து ஒரு கோ ப்ரொடியூசராக இருந்தேன். அந்த படத்தோடைய நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த கோ ப்ரொடியூசராக இருக்கும்போது இந்த கொரோனாவில் வந்து நிறைய பேர் கலைஞர்கள் வந்து வாழ்வாதாரம் இல்லாமல், பசிக்கு சாப்பாடு கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்க சமயத்தில் நான் ஒரு கேள்வி கேட்டேன் அவங்கள, ஏன் உங்கள் சங்கம் உங்களுக்கு எந்த உதவியும் பண்ணலையா? அப்போது சில பேர் என்கிட்ட சொன்னது என்னன்னா, எங்களால் அந்த சங்கத்துலலாம் சேர முடியாது, அந்த சங்கத்தில் சேரணும்னா நிறைய பொருளாதாரம் ஆகும், பல லட்சம் செலவாகும், அதனால் இந்த சங்கத்தில் என்னால் சேர முடியாது அதனால சொன்னாங்க. அப்போது என்னால் முடிஞ்ச சில உதவிகளை நான் கொடுத்தேன். அப்போ தான் என் சிந்தனை தோணுச்சு, இந்த கலை உலகம் இந்த கலை உலகம் வந்து இன்னைக்கு கலைஞர்கள் இல்லைன்னா மக்களுக்கு வந்து இந்த டென்ஷன், மக்களுக்கு பல ப்ரெஷர், மக்களுக்கு பல இன்னல்களை வந்து இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து டிரைவிங் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா திரைப்பட பாடலை கேட்டுன்னு தான் போவாங்க. அது நம்மளுடைய மன கஷ்டத்துக்கு ஆறுதலாக திரைப்பட பாடலே தான் கேட்பாங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு உதாரணமாக ஒரு உற்சாகமாக இருக்க ஒரு சில திரைப்படங்கள் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கும். அப்படியாப்பட்ட திரைப்பட கலைஞர்கள் ஒரு வாய் சாப்பாட்டுக்கு, அவங்களுடைய மருத்துவத்திற்கு பிறருடைய கையேந்தி நிற்கும் போது அந்த கலைஞர்கள் இல்லைன்னா மக்களாகிய எல்லாரும் மனோ தத்துவ டாக்டர்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பாங்க.
சூப்பர்ப்பா.
ஏன்னா பலருடைய மன உளைச்சலையும் பலருடைய மனக்கவலையும் தீர்க்கக்கூடியவங்க வந்து திரைப்பட கலைஞர்கள். அந்த கலைஞர்கள் வாழ்வாதாரம் இல்லாம அந்த கலைஞர்கள் வாழ்வாதாரத்துக்கு பிறர் கையை ஏந்தி இருக்கும் போது என் மனசுல வந்து நீங்கா வலி. அதனால இவர்களை நம்ம ஏதாவது செய்யணும். ஏன்னா பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோம் அப்படி இல்லாம நம்மளால ஏதாவது ஒன்று செய்யணும்ன்றதுக்காக தான் இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நல சங்கம் சொல்லி நிறுவி இதோட மூன்று ஆண்டு முடியுது. இந்த சங்கம் வந்து ஏப்ரல் மாசமே நான் பண்ணியிருக்கணும் இந்த ஆண்டு விழாவை. ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் மே ஜூன் அப்படியே மாதங்கள் கடந்து தள்ளி கொண்டே போயினால தான் இந்த இயர் எண்டுக்குள்ளே பண்ணணும்னு சொல்லி பண்ண. அது தள்ளி பண்ணதுக்காக உங்களை எல்லாருக்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கேன். ஏன்னா நிறைய பிரச்சனைகள், அது இல்லாமல் நான் எடுத்திருக்க படம் வருவேன் உனக்காக, என் பொண்ணு நிவேதா சந்தோஷ் அவங்க இயக்கிய படம் வந்து அடுத்த மாதத்தில் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. நான் பெருமையாக சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் ஒரு படத்தை எடுத்து அந்த திரைக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம்னு நான் மனசார உணர்ந்திருக்கேன். அதனால தான் எந்த திரைப்பட தயாரிப்பாளரும் திரைப்படத்தை சேர்ந்த கலைஞர்களும் கஷ்டப்படக்கூடாது, அவங்க குடும்பம் வீணாகக்கூடாது, அவங்களுடைய வாழ்வாதாரம் ஓங்க வேண்டும், பல பேர் வாழ்க்கை நல்லா இருக்குன்ற ஒரே எண்ணத்துக்காக தான் பாடுபட்டிருக்கோம். அதுக்கு உறுதுணையாக இருக்கிறது பின்னாடி இருக்கவங்க. நான் என்றது நான் இல்லை, எனக்கு பின்னாடி வந்து பல பேர் ஆலமரமா நான் சொல்லும் போது இவங்க கஷ்டப்படுறாங்க, இவங்க இது செய்யணும், இதை பண்ணணும், இதுக்கு நிறங்க அது இதுதான் நம்முடைய சின்ன தயாரிப்பாளருடைய சூழ்நிலையும் இதுதான். இந்த காலைன்றது பார்த்தீங்கன்னா நீ ஞாயிற்றுக்கிழமை காலை சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வீட்டு வேலை இருக்கும். ஒரு பசங்களை வேலைக்கு அனுப்பணும், ஒரு பசங்க குடும்பத்தை ஏதோ ஒரு நிகழ்ச்சி இருக்கும். அதனால வந்து காலை அந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை நம்முடைய சின்ன பட்ஜெட் படத்துக்கு. அதே தான் நம்ம சின்ன நம்முடைய திரைப்பட தொழிலாளர் சங்கத்துடைய ஆண்டு விழாலையும் போஸ்டிங் போட்டிருக்கோம். அவங்களே சில பேர் வரல. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு வந்து இதை விட அவங்களுக்கு வேற நிறைய வேலை இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தேவை வருமானம். இந்த இடத்துல வருமானம் இருக்கிற மாதிரி தான் நான் வந்திருப்பாங்க. இங்க வருமானம் இல்லை, அதனால எங்க வருமானம் அதுக்கு போயிருக்காங்க. அதனால நான் வருத்தப்படலை. ஆனா இருந்தாலும் அடுத்த வாட்டி, ஏன்னா நாங்கள் போன வாட்டி பண்ணது வந்து ஒரு ஆசிரமத்தில் பண்ணோம். அவங்க சொன்னாங்க, நாங்கள் திரைக்கலைஞர்கள்லாம் பார்க்க முடியாது, எங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் வந்து எங்களை பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதே போல் நான் வந்து அந்த ஆசிரமத்தில் முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க, பேச முடியாதவங்க, பார்க்க முடியாதவங்க, என் கையை தொட்டு பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க, நீங்கள் சினிமாவில் இருக்கீங்களான்னு.
அவங்களுக்கு அங்கே சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்க எல்லாமே நாங்கள் பண்ணி அவங்கள நாங்கள் சந்தோஷப்படுத்தணும். இந்த வாட்டி நாங்கள் மூணாவது வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா உலகம், சினிமா வாழ்கிற இடத்துல வந்து இந்த சங்கத்தில் வந்து முப்பெரும் விழாவா, இந்த முப்பெரும் விழா வந்து புதியவர்களுக்கு பதவி வழங்கணும். ரெண்டாவது நலிந்தவருக்கு மருத்துவ காப்பீடு திரு தினேஷ் அவர்கள் கையால் கொடுத்தோம். ஏன்னா இதை வந்து மருத்துவ கார்டு வந்து தினேஷ் அவர்கள் என்ன அவங்க என்ன பிரச்சனை, நம்ம சங்கத்தில் இருக்கவங்க என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துட்டு என்னோட ஹாஸ்பிட்டல் வர சொல்லுன்ட்டார். அது எவ்வளோ பெரிய விஷயம். அவர் சங்க காப்பாளர். நம்ம சங்கத்தை மட்டும் பாதுகாக்கல, உங்க எல்லாரையும் நம்ம சங்கத்தில் உள்ள எல்லா உறுப்பினர்களையும் அவர் பாதுகாக்கணும் அவர் ஆசைப்படுறார். தாய் உள்ளம் கொண்டு ஆரோக்கியமா இருக்கணும். அவர் கலைஞன் ஆரோக்கியமா இருந்தால் மட்டும்தான் இவர் திரைப்படம் நல்லபடியா முடியும். அதே போல ரமேஷ் சார் நம்ம சங்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆணி வேர் முதுகெலும்பு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் முதுகெலும்பு இல்லைன்னா கூண்டு விழுந்துடும். அதே போல நம்ம சங்கத்துக்கு ஆணி வேராகவும் முதுகெலும்பாகவும் இருக்கிற நம்ம ரமேஷ் சார் அவர் நம்மளுக்கு பக்கபலமாக இருக்கிறார். அதே போல வந்து நம்ம சங்கத்துல மாநில தலைவராக இப்போ வந்திருக்கான் அவர். நான் அதாவது ஒரு பானை சாதத்துக்கு ஒரு சோறு தான் சொல்லுவாங்க. அதே போல நம்ம கதிரவன் சார் வந்து அவர் எடுத்திருக்க ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை தான் அமையும். அதே போல வந்து நம்முடைய பொதுச் செயலாளர் அவர் எப்பவுமே நேரம் தவற மாட்டார். பஞ்சுவாலிட்டினா பஞ்சுவாலிட்டி அது அதே போல இருப்பார் அவர். பிச்சைமணி சார் அவர் நம்ம சங்கத்துக்கு பொதுச் செயலாளராக மாநில பொதுச் செயலாளர் அமைஞ்சதுக்கு மிக்க மிக்க சந்தோஷம். அதோட பதவியேற்ற அனைவருக்கும் நல்லுள்ளம் படைத்த எல்லாருக்கும் இங்க வருகை தந்து உங்க பொன்னான நேரத்தை வீணாக்காமல் இங்க வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்ட எல்லாருக்கும் என் உங்கள் திரு பாதத்தை தொட்டு வணக்கத்திற்கு நிறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.